அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். இப்போது ஒரு சிலருக்கு திருமணமே இல்லாமல் வாழ்க்கை ஏன் முடிகிறது, அதற்கான கிரக நிலைகள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். எனக்கு குரு போன்று இருந்தவர் சொன்னதை தான் சொல்கிறேன். ஆனால் இது ஜோதிடத்தில் மிகவும் முக்கியமான விதிகளாகும். இதில் குறிப்பாக நாம் நவாம்சத்தையே எடுத்துக்கொள்கிறோம். நவாம்ச கட்டத்தில் அமையும் சில கிரக நிலைகளால் அந்த ஜாதகருக்கு திருமணமே இல்லாமல் போகிறது. அதாவது ராசி கட்டத்தில் லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி நவாம்ச லக்னத்திற்கு 12இல் மறைந்தால் இந்த ஜாதகருக்கு திருமணம் இல்லை. அடுத்து நவாம்சத்தில் நவாம்ச லக்னாதிபதி நீசமடைந்தாலும் திருமணம் என்பது காணல் நீர்தான். அதேபோல் நவாம்ச லக்னம் பாவகர்த்தாரி யோகம் பெற்று நவாம்ச லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி பாவிகளுடன் இணைந்தாலும் நவாம்ச லக்னாதிபதி அதற்கு 6, 8, 12ஆம் இடங்களில் இருந்தாலும் இந்த ஜாதகர் பிரம்மச்சாரியே. அதேபோல் சூரியன் சந்திரன் நவாம்சத்தில் இணைந்து கடகம் சிம்மம் மேசத்தில் இருந்து அவை நவாம்ச லக்னத்திற்கு 6, 8, 12ஆம் இடமாக அமைந்தாலும் அல்லது துலா ராசியில் இந்த சேர்க்கை இருந்து தனுசு நவாம்சமாக இருந்தாலும் நவாம்ச லக்னமாக தனுசு துலாமில் இந்த சேர்க்கை இருந்து தனுசு நவாம்ச லக்னமாக அமைந்தாலும் திருமணம் அமைவதில்லை. அதேபோல் நவாம்சத்தில் செவ்வாய் குரு சுக்கிரன் இணைந்திருந்தாலும் அவர்களுடன் சூரியன் சேர்ந்திருந்தாலும் விவாகம் நடைபெறாமலேயே இவருக்கு மரணம் ஏற்படும். அவை ஒன்றுக்கொன்று திரிகோணமாக அமைந்தாலும் கூட இதே நிலைதான், திருமணம் இல்லை. அதே போல நவாம்ச லக்னம் ஜன்ம லக்னத்திற்கு 9 அல்லது 12 அமைந்தால், இது கவனிக்க வேண்டும், நவாம்ச லக்னம் ராசி சக்கரத்தில் உள்ள லக்னத்திற்கு 9வதாகவோ 12வதாகவோ அமைந்தால் அங்கு சுக்கிரன் ராகு சேர்க்கை இருப்பின் இந்த ஜாதகரும் திருமணம் இல்லாமலேயே மரணிக்கும் நிலை உண்டு. இவைகளை நீங்கள் கவனிக்கும் பட்சத்தில் இது நவாம்ச விதிகள். இந்த நவாம்சத்தை விட்டு நாம் ராசி கட்டத்திற்கு வருவோமேனால், நான் முன்பே கூறியது போல டிகிரி சுத்தமாக பார்க்க வேண்டும். சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள டிகிரி வித்தியாசம் 45 டிகிரிக்கு மேல் வந்தால் இந்த ஜாதகருக்கு திருமணம் என்பது இல்லை. இதற்கு விதிவிலக்கு உண்டு. என்னவென்றால், இந்த சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இடையில் வேறு கிரகங்கள் வரக்கூடாது. இவர்கள் ஒருவருக்கொருவர் நேரடியாக விலகி இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த விதி அதற்கு செல்லுபடியாகும். அதே போல சூரியன், சனி, செவ்வாய் இவர்கள் மூவரும் சேர்ந்து இருந்தாலும் அல்லது திரிகோணமாக இருந்தாலும், திரிகோணம் என்பது ஒரே திசையில் இருக்கக்கூடிய கிரகங்களை குறிக்கும். இந்த ஜாதகருக்கும் திருமணம் அமையாது. இதை மிக கவனமாக பார்க்க வேண்டும். அதே போல ஒவ்வொரு நிலையையும் பார்க்கும்போது திருமணத்திற்காக நாம் சொல்கிறோம், தாமத திருமணம் எவ்வாறு ஏற்படும், அல்லது திருமணம் என்பது சீக்கிரமே யாருக்கு ஆகும் என்பதை பற்றியும் பார்க்கும்போது, சுக்கிரனும் அஸ்தங்கமானால் திருமணமும் தாமதமாகும் வாய்ப்புண்டு. காரணம், இவர்களுக்கு திருமணத்தில் நாட்டம் இருக்காது. இப்படி ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பார்த்து சொல்ல வேண்டும். அடுத்த பதிவிலும் இந்த திருமணத்தை பற்றியே பார்ப்போம். நன்றி, வணக்கம். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94.